ஐயா அவர்களை பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். வாஸ்து சூட்சமங்களின் வாஸ்து பற்றி சூட்சமங்களை பற்றி நான் சில விளக்கங்களை சொல்கிறேன். எல்லோருடைய வீட்டையும் அதில் வச்சு பொருத்தி பார்த்து பாருங்கள், நிறைய விஷயங்கள் உணர்ந்த வரும். ஸோ டைரெக்டாக விஷயத்துக்கே போயிடலாம். ஸோ வடக்கு வடக்கு தெருக்கள் வந்து குறையாமல் இருக்க ஈசானியம் வளர்ந்துருந்துச்சுன்னா இதில் வந்து இருக்கிறவங்க வந்து எப்படியும் மேதாவிகளாகவும் பெரிய செல்வந்தர்களாகவும் இருப்பாங்க. அதே போல் வடக்கு வடகிழக்கு நன்றாக அமைஞ்சிருந்துச்சுன்னா அதை விட மேற்கு திசையும் தெற்கை விட வடக்கு திசையிலும் தாழ்வாக கட்டி வீட்டில் பரம்பரை பரம்பரையாக வந்து அரச அரச போகத்தை அனுபவிப்பார்கள். வடகிழக்கு வீட்டுக்கு அருகில் ஏரிகள், கால்வாய்கள், கிணறுகள் இருந்தால் குடும்பம் வளர்ச்சி பெற்று தனமும் தானியமும் அதிகமாக பெருகி இருக்கும். வடகிழக்கு வீட்டுக்கு நேராக சாலை இருந்துச்சுன்னா குறையாத செல்வம் இருக்கும். இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம் எல்லாமே வந்து வடக்கு பகுதியை சார்ந்த விஷயம். இதில் வடக்கு கிழக்கு அருகாமையில் மேடான ஏதாவது இடம் இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த இடத்த வாங்கி போட்டு அந்த இடத்திற்கு தென்மேற்கில் ஒரு மாட்டுத் தொழுவம் கட்டி அதில் போய் டெ டெய்லி மாட்டுக்கு பணிவிடை செஞ்சு வந்தோம்னா வாஸ்து வீட்டில் ஏதாச்சும் பக்கத்தில் இருக்க வீட்டில் ஏதாவது வாஸ்து குறைபாடு நம்ம வீட்டிலேயே வந்து இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த குறைபாடுகள் வந்து நிவர்த்தி ஆகும் என்கிறது வந்து மிகச்சிறந்த ஒரு பலன். ஸோ இதெல்லாம் வடகிழக்கு சரியாக இல்லை அப்படின்னு சொன்னால் அதனோட தீய பலன்கள் ஒரு சில விஷயங்கள் இருக்குது. வடகிழக்கு வடக்கு நீளம் குறைஞ்சது எல்லையில் வந்து வீடு கட்டியிருந்தால் அதை வடக்கு பக்கம் வந்து இடமே இல்லாமல் வீடு கட்டியிருந்தாங்கன்னு சொன்னால் பெண்களுக்கு வந்து உடல் நலம் இல்லாமல் சரியில்லாமல் போகும், மனப்பிரமை மன பித்தம் பிடிச்ச மாதிரி இருப்பாங்க. அதே போல் வீட்டின் கிழக்கு பகுதி வந்து பரப்பளவு குறை குறைஞ்சி இருந்துச்சுன்னு சொன்னால் வீடு கிழக்கு வரைக்கும் வீடு கட்டியிருப்பாங்க. வீட்டில் இடம் வந்து வேஸ்ட் ஆகாமல் இடமே விடாமல் வீடு கட்டியிருந்தாங்கன்னு சொன்னால் அந்த வீட்டில் வந்து மூத்த குழந்தைக்கும் மூன்று தலைமுறைக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாரிசு இல்லாமல் ஒருத்தராக வந்து குறைஞ்சிட்டே இருப்பாங்க. அதே போல் வடகிழக்கு மூலையில் கட்டிடங்கள் ஏதாவது வெயிட்டு உள்ள ஒரு விஷயங்கள் அந்த இடத்துல வச்சுருந்தாங்கன்னு சொன்னால் குழிகள் அப்படி அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னு சொன்னால் சாரி அதே வீட்டில் தென்மேற்கு மூலையில் குழிகள் அப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் அகால மரணம், துர்மரணம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து எதிர்பாராத விதமாக நடக்கும்.
வீடு கட்டிருக்கும் மதிலுக்கும் ஈசானியத்துக்கும் குறைவாக இடம் இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல ஆண் சந்ததி இருக்காது. அதாவது கிழக்கு பக்கம் இடமே இல்லாமல் இருந்தால், ஒருவேளை அப்படி இருந்து இருந்தது அப்படின்னு சொன்னால் அந்த வீட்டில் வந்து ஆண் வாரிசுக்கு மிகப்பெரிய ப்ராப்ளம் வரும். வடகிழக்கு தவிர எந்த திசையிலையும் வந்து குழிகள் இருக்கக்கூடாது. இருந்துச்சுன்னு சொன்னால் தீய சம் சம்பவங்கள் நடக்கும். வடகிழக்கில் வந்து குப்பைகள், கல், மண் இந்த மாதிரி ஏதாவது மேடான விஷயங்கள் எதுவுமே வந்து வச்சுக்கக்கூடாது. வச்சுருந்தோம்னா அதை வந்து இழிவு பாதையில் கொண்டு போய்விடும். இதெல்லாம் வடகிழக்கில் வந்து தீய பலன்களுக்கு உரிய செயல்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா கிழக்கு பகுதியில் நல்ல பலன்கள். கிழக்கு பாக அதிக வெற்றிடம் இருந்துச்சுன்னு சொன்னால் பொருள் விருத்தி அடைஞ்சு ஆண் பிள்ளைகள் நன்றாக இருப்பாங்க. கிழக்கு பகுதியில் இடம் அதிகமாக இருந்துச்சுன்னு சொன்னால். அதே போல் கிழக்கு வீட்டு தரையை விட திண்ணை அமைந்தால், வீட்டு தரையை விட திண்ணை குறைவாக அமைச்சுன்னு சொன்னால் சாந்தியும் சௌபாக்கியமும் கிடைக்கும். அதே போல் வீட்டில் வந்து உபயோகிக்கும் தண்ணீர், மழை நீர் கிழக்கு வழியாக வெளியே சென்றால் ஆண்களுக்கு ஆரோக்கியமானவர்களாக இருப்பாங்க. அதே போல் கிழக்கு பக்கத்தில் உள்ள மதில் சுவரை விட மேற்கு பக்கத்தில் உள்ள மதில் சுவர் உயரமாக அமைஞ்சால் புத்திர வளர்ச்சி பெருகும். கிழக்கில் வந்து கிணறு, செப்டிக் டேங்க் இருந்துச்சுன்னு சொன்னால் நற்பலன் உண்டாகும். கிழக்குனா தென்கிழக்கு கொஞ்சம் தள்ளி, அதாவது ஃபுல்லாக வந்து தென்கிழக்கு வரைக்கும் வ வரக்கூடாது. தென்கிழக்கு வந்து ஒரு முப்பது சதவீதம் மூணு அடி தள்ளி அந்த மாதிரி வச்சு கட்டணும். அது ஃபுல்லாக தென்கிழக்கு போயிடக்கூடாது. கிழக்கு பக்கத்தில் வந்து பக்கத்து மனைக்கார மதில் வீட்டு மதில் மேல் வீடு கட்டினா நாம் அந்த சுவரை விட்டு மூணு அடி தள்ளி தான் நம்ம வீடு கட்டணும். அடுத்து கிழக்கில் வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் கிழக்கும் வடக்கும் வந்து ஜன்னலை திறந்து வச்சுருந்தோம்னா குழந்தைகளுக்கு நன்றாக படிப்பு வரும். அதே போல் கிழக்கு பக்கம் வந்து தீய பலன்கள்னு ஒரு சில விஷயங்கள் இருக்குது. இந்த மாதிரி விஷயமெல்லாம் இருந்துச்சுன்னா தீய பழக்கம் வரும். கிழக்கு பக்கம் உயரமாக இருந்தால் வறுமை உடையவனாகவும் உடல்நலமற்றவனாகவும் புத்தி மந்தமுள்ளவனாக இருப்பாங்க. வெற்றிடம் இல்லாமல் கிழக்கில் ஃபுல்லாக நம்ம வீடு கட்டினோம்னா ஆண் சந்ததி குறையும், அல்லது ஆண் சந்ததி இல்லாமல் கூட போகும். ஒரு வேளை இருந்துச்சுன்னு சொன்னால் அவங்க ஹேண்டிகேப்டாக தான் இருப்பாங்க. கிழக்கு பக்கத்தில் உள்ள தலைவாசல் வந்து மற்ற வாசல் எதுவானாலும் தீ விபத்து மற்றும் திருடுற பயம் வரும். அதே போல் கிழக்கில் திண்ணைகள் வீட்டின் தரைவிட உயரமாக கட்டிட்டீங்கன்னு சொன்னால் அமைதியின்மையும் கடனும் கஷ்டமும் வரும். கிழக்கில் இடமில்லாமல் மேற்கில் தாழ்வாரம் அமைத்து வீடு கட்டினால் கண் வியாதிகள், நீண்ட வியாதிகள், பக்கவாதம் முதலியன வரும். வீட்டில் வாஸ்து தோஷம் இருந்துச்சுன்னு சொன்னால் வீட்டில் குடியிருப்போர் இரண்டு பேருக்குமே பாதிக்கும். வீட்டில் வாடகை குடியிருக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்க வீட்டில் அவங்க வீட்டுக்கு சேர்த்து அந்த வீட்டில் குடியிருக்கவும் சேர்ந்து பாதிக்கும்.
அதே போல் தெற்கு பாகம், தெற்கு பாகத்தில் வந்து மேடாக இருந்துச்சுன்னு சொன்னால் ஆரோக்கியம் செல்வம் அதிகமாக இருக்கும். தெற்கு பக்கம் மேடாக வச்சு வீடு கட்டும்போது தெற்கு பக்கம் ஏற்றமாக வச்சு உதவாத பொருள் அங்கே ஒரு ரூம் கட்டி உதவாத பொருள் போட்டு வச்சா சுபம் உண்டாகும். அதே போல் தெற்கு பகுதியில் வாசல்கள் வந்து கிழக்க ஒட்டி தெற்கு பார்த்திருந்தால் செல்வத்தை அளிக்கும். அதை தென்கிழக்கு ஒட்டி தெற்கு பார்த்து உச்சத்தில் வைக்கும் பொழுது அந்த வீட்டுக்கு செல்வங்கள் அதிகமாக கிடைக்கும். மனை ஒட்டி தெற்கில் ரோடு இருந்துச்சுன்னு சொன்னால் தெற்கு எல்லையிலேருந்தே வீடு கட்டினா நல்ல பலன் கிடைக்கும். நிறைய பேர் இடம் விட்டு வண்டி நிறுத்துறதுக்காக இடம் விட்டுருப்பாங்க. அந்த மாதிரிலாம் விடக்கூடாது தெற்கு பக்கத்தில். அதே போல் தெற்கு பாகம் உள்ள இடத்துக்கு பக்கத்தில் மற்றொரு இடமோ அல்லது கால்வாயில் இருந்தால் மதில் சுவர் அமைத்து அதிலிருந்து ஒரு மூணு அடி விட்டு தான் வீடை கட்டணும். தெற்கு பாகத்தில் வந்து மேடான அறைகள் அமைத்து கொண்டால் மிகவும் செல்வந்தர்களாக இருக்கலாம். தெற்கு பாகத்தில் வந்து வீட்டு தரையை விட திண்ணைகள் ஏற்றமாக இருந்தால் ஆரோக்கியமான வளமும் உண்டாகும். இன்றைக்கி யாரும் திண்ணை வச்சே கட்டுறதில்லை. சப்போஸ் பழைய வீடுகளுக்கு இருந்தால் இது பொருந்தும். அதே போல் தெற்கில் இந்த விஷயங்கள் இருந்தால் தீய பலனை கொடுக்கும். வெறும் காலி இடத்தில் வந்து பள்ளமாக கட்டி வீட்டுக்குள் வந்து தெற்கு பகுதி பள்ளமாக இருந்தால் பெண்களுக்கு உடல்நலம் இல்லாமல் பொருள் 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 நஷ்டமும் அகால மரணமும் கூட வரலாம். தெற்கில் உள்ள வாசல்கள் வந்து கிழக்கு மூலையை பார்த்தால் திருடர் பயம், வழக்குகள் ஆகியவற்றை உண்டாகும். அதே போல் தெற்கில் உள்ள தென்மூலையை பார்த்து தெற்குள்ள வாசல் வந்து தென்மூலையை பார்க்கக்கூடாது. பார்த்துன்னு சொன்னால் நீண்ட வியா வியாதியும் பகைவர் பயமும் விபத்துகளால் மரணம் கூட கிடைக்கும் நடக்கும். அதனால் அதெல்லாம் பார்த்து அந்த வாசல் வைக்கணும். வீட்டை ஒட்டி தெற்கு பகுதியில் தாழ்வாரம் இருக்கக்கூடாது. அப்படி அப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் தெற்கு பா தாழ்வாரத்தை விட வடக்கு தாழ்வாரம் சாய்ந்து இருக்க வேண்டும். தெற்கு பகுதி வெற்றிடமாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் பண கஷ்டம், சண்டை சச்சரவுகள் பெருகிக் கொண்டே இருக்கும். தெற்கு பகுதியில் போர்ட்டிகோ போட வேண்டும் என்றால் தெற்கு பகுதியில் போர்ட்டிகோ போடணும்னு சொன்னால் கேன்டிலிவரை வச்சு போட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். தெற்கு லெவல் வந்து பில்லர் வச்சு போட்டோம்னு சொன்னால் அந்த பில்லர் போடுற இடம் வந்து தெற்கு பகுதியில் குழியாயிரு. குழியாயிடுச்சுன்னா அந்த பகுதி பள்ளமாயிரு. ஆனால் தெற்கு பக்கம் பள்ளங்கள் வரக்கூடாது. அதனால் அந்த இடத்துல வந்து கேன்டிலிவரை வச்சு யூஸ் பண்ணி போட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்தது மேற்கு பகுதி பகுதியின் நல்ல பலன்கள். மனை ஒட்டி மேற்கு பக்கம் சாலை இருந்துச்சுன்னு சொன்னால் மேற்கில் வந்து சரி செஞ்சுட்டு வீட்டை கட்டினா வந்து மிகவும் சிறப்பாக இருக்கும்.
மேற்கு பக்கம் உள்ள வீட்டுக்கு வேற ஒருத்தரோட மனையோ அல்லது டிச்சு, அந்த கால்வாய் அந்த மாதிரி ஏதாவது போச்சுன்னு சொன்னால் அந்த இடத்துல ஃபஸ்ட்டு காம்பவுண்ட் போட்டணும். காம்பவுண்ட் போட்டதுக்கப்புறம் தான் ஒரு மூணு அடி தள்ளி தான் நம்ம வீடு கட்டணும். அப்படி பண்ணும் பொழுது மிகச்சிறந்த வீடாக இருக்குது. மேற்கு தாழ்வாரங்கள் இல்லை என்றாலும் சு சுபங்கள் கூடும். அதாவது மேற்கு தாழ்வாரம் மேற்கு பக்கம் வந்து இறக்கி எதுவுமே செஞ்சிடக்கூடாது. மேற்கு பக்கம் ஒரு வீடு, நம்ம ரெண்டு வீடு இருக்குது, மேற்கு பக்கம் ஒரு வீடு இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த வீடு வந்து இங்கே இருக்கிற வீட்டு தரைமட்டத்தை விட அந்த வீடு தரைமட்டம் உயர்வாக இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் புகழ் கிடைக்கும். மேற்கில் வந்து வீட்டு சுவர்கள் மதில் சுவர்களை விட உயரமாக இருந்தால் நல்ல பலன் கொடுக்கும். அதே போல் மேற்கில் உயரமான மரங்கள் வளர்த்தாலும் நல்ல பலன்கள் கிடைக்கும். மேற்கு பக்கம் வந்து தூண்கள் இல்லாமல் வந்து வீடு கட்டுறது ரொம்ப சிறப்பு. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்து சைட்டு, மேற்கு பார்த்து சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா வண்டி நிறுத்துறதுக்கு இடம் இல்லாமல் இருக்கும். ஸோ அதனால் பில்லர் போட்டு முன்னாடி ஒரு பத்தடி இடம் விட்டு அந்த மாதிரிலாம் போடும்போது பார்த்திங்கன்னா நிறைய பண கஷ்டங்களும் கணவன் மனைவிக்குள் அதிகமான பிரச்சனைகள் வரும். ஸோ அப்போ அது அந்த இடத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் கேண்டிலவர் வச்சு போட்டிங்கன்னு சொன்னால் மிகவும் சிறப்பாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மேற்கு பாகம் வந்து தீய பலன் என்னென்ன கொடுக்கும். மேற்கு பக்கத்தில் வந்து திண்ணைகள் இருந்துச்சுன்னு சொன்னால் தரைமட்டத்தை விட பள்ளமாக இருந்துச்சுன்னு சொன்னால் பண நஷ்டம், உடல் நலவும் கெடும் கண்டிப்பாக. அதே போல் வீட்டு மனையை விட்டு ஆவரணங்கள் அறை தாழ்வாரங்கள் மேற்கில் தாழ்வாக இருந்தால் அவப்பெயரும் பண தட்டுப்பாடும் வரும். மேற்கில் காலி இடம் விட்டு வீடு கட்டினா ஆண் சந்ததிக்கு வந்து கேடு விளைவிக்கும். ஸோ மேற்கில் உள்ள தொழுவங்கள் வந்து பந்தல் பந்தல்கள் அறைகள் முதலவற்றை தரைமட்டமும் வீட்டு தரைமட்டம் விட பள்ளமாக இருந்தால் அவப்பெயரும் பண தட்டுப்பாடும் வரும். நிறைய பேர் வீட்டுக்கு மேற்கு பக்கம் இடம் வச்சுட்டு அதில் பார்த்தீங்கன்னா மாட்டு தொழுவங்களை போட்டுருவாங்க. அது வீட்டை விட உயரமாக இருக்கும், மேடாக இருக்குது, அந்த இடத்துலலாம் நல்லா இருக்கும், தண்ணி நிற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி பள்ளமாக இருக்கிற மாதிரி வச்சிடக்கூடாது. மேற்குள்ள வாசல்கள் வந்து நைருதி திசை பார்த்தா, அதாவது தென்மேற்கு மூளை பார்க்கக்கூடாது. அது வீடு வந்து எல் ஷேப்பில் இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த மாதிரி பார்க்குவோம். அப்படி பார்க்கும்போது வியாதி அகால மரணங்கள் வந்து அதிகமாக வந்துடும், பணத்தட்டுப்பாடும் வரும். ஸோ மேற்கில் உள்ள வாசல்கள் வடமேற்கு திசையை பார்த்தால், அதே போல் எல் ஷேப்பில் வீடு வச்சு ஒரு எல் ஷேப்பில் கட்டியிருப்பாங்க, ஒரு சித்தோட்டு மாட்டி வச்சு அந்த மாதிரி வச்சு பண்ணாலும் அந்த மூளை வந்து வடமேற்கு திசை கூட பார்க்கக்கூடாது. அப்படி பார்த்துன்னு சொன்னால் பகைவரோட பயமும் வருமானத்திற்கு தட்டுப்பாடும் அதிகமாக வரும். ஸோ மேற்கு பக்க வீட்டினோட நீரும் மழை நீரும் மேற்கிலிருந்து வெளியே சென்றால் ஆண்களுக்கு வந்து அதிகமான நீண்ட தீராத வியாதிகள் வரும். ஸோ இந்த விஷயங்களை வந்து பொருத்தி பா பார்த்து பாருங்கள், நிறைய விஷயங்கள் தெரிய வரும். மேலும் வந்து இதை பற்றி நிறைய ஏதாவது டவுட் வந்துச்சுன்னு சொன்னால் என்னோடய நண்பருக்கு தொ தொடர்பு கொள்ளுங்கள்.
என்னுடைய நம்பர் வந்து nine eight four two three six nine three double one. எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.